இந்திய மீனவர்களின் எல்லை தாண்டிய மீன்பிடி உள்ளூர் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளால் பாதிக்கப்பட்டுள்ள பருத்துத்துறை மீனவர்கள் யாழ் வடமராட்சி பருத்துத்துறை கடற்பரப்பில் இந்திய மீனவர்களின் அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கையால் யாழ் மாவட்ட மீனவர்களின் விலைகள் அழிக்கப்பட்டு வருவதாக தொழிலாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர் குறிப்பாக பருத்து கடற்பரப்பில் கடந்த சில தினங்களாக எல்லை தாண்டி இந்திய மீனவர்களது இழுவை மடி படகுகளின் மீன்பிடி அதிகரித்துள்ளது இதனால் நாளாந்தம் எமது வலைகள் அறுத்தொழிக்கப்பட்டு வருகின்றது இதனால் பல லட்சம் ரூபாய் இழுவை படகுகளால் அறுத்தொழிக்கப்படுவதுடன் அறுத்தளிக்கப்படுவதுடன் வலைகள் காணாமல் போவதாகவும் கடற்றொழிலாளர் தெரிவிக்கின்றனர் நேற்றிரவும் இந்திய மீனவர்களது இழுவை படகுகளின் எல்லை தாண்டிய மீன்பிடியால் பருத்துத்துறை பகுதி கடற்றொழிலாளர்களது விலைகள் அளிக்கப்பட்டது அத்துடன் உள்ளூரில் சட்டவிரோத நடவடிக்கையால் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி வருகின்றது இதனை கட்டுப்படுத்த மீன்பிடி அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் இந்திய மீனவர்களின் அத்துமீறலையும் தடுத்து நிறுத்த வேண்டும் என கடற்றொழிலாளர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர் இந்த சுருக்கு வேலை செய்கிறதால எங்கள சுறு தொழில்கள் எல்லாம் சரியாக பாதிக்கப்பட்டிருக்குது அவை இப்போ எங்களுக்கு மீன்கள் தன்றாலும் எங்களுக்கு மீன்கள் வந்து விக்கெல்லாம் ஆகிடக்கு சரியான மலிவுகள் அப்படி இதாக போகுது சரி அவையெல்லாம் வந்து எங்களுக்கு உடனடியாக வெளிப்பாட்டும் நம்ம மற்றது வந்து இந்திய நிலுவப்படவை வந்து இப்போ ஒரு அஞ்சாறு நாளாக வந்து கரையை வந்து அடிக்கிறாங்க இப்போ வலிகளெல்லாம் அஞ்சாறு வலியலன்ட்டு போயிட்டுது பல பார்க்க போன இடத்துல அவங்க வந்து அடிச்சு கொண்டு நிற்கிறாங்க நே விகார பார்த்து கொண்டு இருக்கணும் இப்போ அதை வந்து வே கடத்தொழில் அமைச்சராகவே கதைச்சி தான் இது எங்களுக்கு ஒரு உடனடியாக அனுப்பாட்டி இதுக்கு ஒரு முடிவெடுக்கணும் இதால் அப்படியா செய்கிறதால நாங்கள் இங்கட தொழில்களை எழுத்து வச்சு போட்டு நாங்கள் தான் இருந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்படணும் இங்கே கடத்தொழில் இப்படியே அழிஞ்சு போக போகுது அதுக்கு இவதான் உடனடியாக இந்த ஒரு ரெண்டு நாள் முறை நடவடிக்கை எடுக்கணும் அதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் கடத்தொழில் அமைச்சர் உடனடியாக இந்த நடவடிக்கை எடுக்கட்டும்